பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமும் மகத்துவத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் என்னைக்குமே அநீதத்தை பொறுத்து கொள்வதில்லை. இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஸாலிமீன். அநீதக்காரனை பிரியப்படுவதும் இல்லை, அவனை வாழ விடுவதும் இல்லை. அநீதத்திலே உச்சக்கட்ட அநீதி, ஒருவனை கொலை செய்வதை விட மேலான அநீதி நிம்மதியை பாழ்படுத்துவது, அவனுடைய சந்தோஷத்தை சாம்பலாக்குவது. அப்படிப்பட்ட ஒன்றைத்தான் சூனியம் செய்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. அல்லாவுக்கு இழைக்கக்கூடிய துரோகங்களில் குஃப்ரு எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒன்றோ, ஷிர்கு எந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றோ, அதே போல அவனால் படைக்கப்பட்ட அடியார்கள், இன்னும் சொல்ல போனா நிம்மதி அல்லாவால் தரப்படக்கூடியது, சந்தோஷம் அல்லாவால் தரப்படக்கூடியது. இது அனைத்தையும் பெற்ற மனிதன் அல்லாவால் தரப்பட்டவன். அவன் உடலில் இருக்கக்கூடிய ரூஹ் அல்லாஹுடைய ரூஹ். வனஃபஹ்னா ஃபீஹி மின் ரூஹினான்னு சொல்லுவான் அல்லாஹு தாலா. நம்முடைய ரூஹிலிருந்து தான் நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய உயிரில இருந்து தான் அந்த கர்ப்ப கிரகத்துல நாம ஊதுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அப்போ இந்த சூனியம் வைக்கக்கூடிய இந்த நாய் என்ன பண்றான்னா, இந்த சூனியம் வைக்கக்கூடிய மிருகம் என்ன பண்றான்னு சொன்னா, வெறுமென்ன அவனுக்கு பிடிக்காதவனுடைய நிம்மதியையோ சந்தோஷத்தையோ மட்டும் கெடுக்கல, ரப்புல் ஆலமீனுக்கு சொந்தமான உரிமையில அவனுடைய ரூஹில் அவன் கை வைக்கிறான், அவன் கொடுத்த சந்தோஷத்துல கை வைக்கிறான், ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த நியாமத்துல கை வைக்கிறான். அப்ப இவனை வந்து சும்மா விடுவான் அல்லாஹு தாலா? சும்மா விட மாட்டான். ஆனால் சூனியம் செய்யப்பட்ட மக்கள், பாவம் அநீதி இழைக்கப்பட்ட மக்கள், நீங்கள் அதை எடுக்கக்கூடிய வழிகள் அல்லாவுக்கு ஓப்பான வழிகளா இருக்கணும். வேறு வகையான வழிகளை தேர்ந்தெடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு புரோஜனத்தை அது தராது. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வைக்கப்பட்ட சூனியத்தை விட பெரிய பாவமாக இருக்கக்கூடிய ஷிர்கிலும் பெரும் குஃப்ரிலும் கொண்டு சேர்த்து விடும். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, அல்லாவுக்கு ஆகுமான வழிகள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தையும் கொண்டு நீங்கள் சிகிச்சை பெற வேண்டும். கிட்டத்தட்ட எட்டு தலைப்பு கொடுத்திருக்கிறேன். எட்டு தலைப்பிலையுமே ஒவ்வொரு விஷயங்கள் அல்லாஹூ ரபுல் ஆலமீனுடைய ஆயத்துக்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துஆக்கள், இது போன்றவைகளைத்தான் உங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது. திக்ருகள் ஃபிக்ருகள் தான் தரப்பட்டிருக்கிறது. இதையும் பார்க்கலாம். அதே போல மற்ற உலமாக்களும் எவ்வளோ தந்திருக்கலாம். மொத்தத்தில் அல்லாவால் ஆகுமாக்கப்பட்ட வழிகளில் தான் நீங்கள் சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். மாற்று வழிகளை எந்த காலத்திலும் தேர்ந்தெடுக்க கூடாது. அப்படி தேர்ந்தெடுக்கிற பட்சத்தில் உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் தானாக கலண்டு உங்களை விட்டு விலகி விடுகிறது. சரி, ஹைர்.
கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிக்கு தொடர்ந்து அவருடைய பாப்புலாரிட்டிக்காக சூனியத்தை வைத்துக் கொண்டே இருந்தனர். அவருடைய பிரபலியத்தை தாங்க முடியாத மிருகங்கள் தொடர்ந்து அவருக்கு சூனியம் செய்து கொண்டே இருந்தனர். கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வாங்க, அவர்கள் வைத்த அந்த சூனியத்திற்கு திருப்பி அவர்களுக்கு அந்த சூனியம் திருப்பி அடிக்கக்கூடிய இந்த துவாவை நான் செய்யவில்லை என்று சொன்னால் என்னை அந்த பாவிகள் கழுதையாக மாற்றியிருப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அளவுக்கு வீரியமிக்க சூனியம் அவர்களுக்கு வைக்கப்பட்டது. அந்த சூனியத்தை வந்து தவிடுபொடியாக்குனாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, வைத்த சூனியம் சுவற்றில் அடிக்கப்பட்ட பந்தை போல வைத்தவனிடத்திலேயே திரும்ப செல்லக்கூடிய அளவுக்கு ஹசரத் காஃபர் ரலியல்லாஹு அவர்கள் அற்புதமான ஒரு துவா ஒன்றை கேட்டாங்க. வீரியமிக்க துவா ஒன்றை கேட்டாங்க. அவங்களே சொல்றாங்க, திரும்பவும் சொல்றேன், நான் அவர்களுக்கு திருப்பி அடிக்கக்கூடிய இந்த முறையை நான் செய்யாம இருந்திருந்தேன்னு சொன்னா அந்த மா பாவிகள் என்னை கழுதையாக மாற்றியிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான வலிமை மிக்க வீரியமிக்க ஒரு அழகான வஜீஃபாவை தான் இப்போ உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். அழகான முறையில பாருங்க, தெளிவான முறையில பாருங்க. எல்லா வக்து தொழுகையிலையும் நீங்க ஓதலாம். ரொம்ப பாதிப்பு அதிகமா இருக்கக்கூடிய மக்கள் அந்த கேடுகட்டவனுடைய உருவத்தை அப்படியே நெஞ்சத்துல வைத்து இந்த துவாவை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களை எந்த அளவுக்கு அவன் பாதிப்பு செஞ்சிருக்கிறானோ அதை விட டபுள் ட்ரிபிள் மடங்கா அவன் என்ன செய்யணும், அழியணும். அழியணுன்றதை விட அவன் திருந்தணும். இது போல யாருக்குமே செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு மனோபாவத்திற்கு வந்து பள்ளிவாசல்ல சஜிதால கடந்து அவன் கதறணும். அவன் அந்த அளவுக்கு வச்சு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவை தான் இப்போது நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ரொம்ப தெளிவாக பாருங்கள். உச்சரிப்பு ரொம்ப முக்கியம், வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு நாளைக்கு தினசரி எந்த அளவுக்கு எவ்வளவு அதிகமாக ஓதுகிறீர்களோ அதே போல அந்த வார்த்தையாடலின் மீதுள்ள உணர்வுகள் முக்கியம். எங்கே பாருங்கள், ஸ்கிரீனில் தருகிறேன், வாய் வார்த்தையாகவும் சொல்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று ஓதிக்கொள்ளுங்கள். முதல்ல ரசூல்லா மேல தரூது சலவாத்து இருக்குது பாருங்க, அத்தஹியாத்து சலவாத்து, அதை பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அது எப்பவுமே நான் உங்களுக்கு சொல்றதா, அது ஒரு பெரிய ப்ராடக்ட், அது அது பெரிய பாதுகாப்பு. ஆரம்பத்தில் பதினோரு முறை ஓதிக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இந்த அற்புதமான அவர்களுடைய சூனியத்தை தகர்த்தெறிந்து அந்த சூனியத்தை அவர்கள் வசமே திரும்பி அம்பாக செலுத்தக்கூடிய அந்த துவாவை பாருங்கள். அஊது பிவஜ்ஹில்லாஹில் அலீம் அல்லதி லைஸ ஷையுன் அஅலமு மின்ஹு வபி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தில்லதி லா இஜாவிசுஹுன்ன பர்ருன் வலா ஃபாஜிருன்.
வபி அஸ்மா இல்லாஹில் ஹுஸ்னா மா அலிம்து மின்ஹா வமாலம் அலம் மின் ஷர்ரி மா ஹலக வ பரஅ வ தரஅ. அவ்வளவுதான். திரும்ப ஒரு தடவை சொல்றேன். அஊது பிவஜ்ஹில்லாஹில் அலீமில்லதி லைஸ ஷையுன் அஅலமு மின்ஹு வபி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தில்லதி லா இஜாவிசுஹுன்ன பர்ருன் வலா ஃபாஜிருன் வபி அஸ்மாஇல்லாஹில் ஹுஸ்னா மா அலிம்து மின்ஹா வமாலம் வமாலம் அலமு வமாலம் அஅலமு மின் ஷர்ரி மா ஹலக வ பரஅ வ தரஅ. அவ்வளவுதான். இந்த வலிமை மிக்க வீரியமிக்க வார்த்தைகளை நீங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஐங்கால தொழுகைக்கு பிறகு பத்து பத்து முறை ஓதணும். இரவு படுக்க போகும்போது நூறு முறை ஓதணும்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா உங்களுடைய உள்ளம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும், எந்த அளவுக்கு வேதனை அடைஞ்சிருக்கும், உங்க பிள்ளைகள் சூனியம் வைக்கப்பட்ட உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு மன கொந்தளிப்பா இருக்கும். அந்த கொந்தளிப்பு அடங்க அடங்க என்ன செய்யுங்க, அந்த கொந்தளிப்பு கொதிக்க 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 நீங்க இதை அதிகப்படியா ஓதுங்க. நீங்க கொதிக்கின்ற அந்த கொதிப்புல வந்து அந்த மா பாவி அழிந்து போவான். அந்த மா பாவி என்ன செய்வான்? அழிந்து போவான். அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பான், அதோடு கூடி உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பான். அதனால இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் அநீதம் செய்யக்கூடாது. அதுவும் இது போன்ற ஆன்ம சம்பந்தப்பட்ட, இது போன்ற மனம் சம்பந்தப்பட்ட பாதிப்பையும் அல்லது உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்பையும் எவனும் யாருக்கும் கொடுப்பதற்கு எந்த உரிமையும் அல்லாஹ் தரவில்லை. மனிதனுக்கு அந்த ஆற்றலை கொடுக்கவே இல்லை. ஷைத்தானுக்குள்ள அந்த ஆற்றலை கையில் எடுத்துக்கொண்டு ரப்போடு போர் புரிவதற்கு தயாராக கூடிய ஒரு கேடுகட்ட ஷைத்தானிய எதிரி இவன்லாம், சூனியக்காரன்லாம். அதனால அவர்களுடைய ஆட்டம் அடங்கட்டும், முடியட்டும். கையில் எடுங்கள் இந்த துவாவை, இந்த தஸ்பீகை, இந்த வஜீஃபாவை. இந்த காணொளி உங்களை ஈர்த்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக பாதிக்கப்பட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.